இது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வேறு நாடாளுமன்ற தேர்தல் வேறு உங்களுக்கு நல்லா தெரியும் நீங்கள் சேலத்துலேயே எடுத்துங்க நீங்கள் எல்லாம் சேலம் பகுதியைச் சேர்ந்திருங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் சேலம் நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி இருந்தது இப்போ நடைபெற்று முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல் எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் மத்தியிலே ஆட்சிக்கு வரும் என்பதற்காக நடைபெற்றது சட்டமன்ற தேர்தல் வேறு நாடாளுமன்ற தேர்தல் வேறு ஆக இன்றைக்கி கடந்த காலத்தில் பார்க்கும்போது நாடாளுமன்ற தேர்தலில் அதில் உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு தொகுதியும் நாங்கள் ஜெயிச்சோம் இப்போ எட்டு தொகுதியும் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம் ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வளர்ந்து தான் வருத பின்னடை ஏற்பில்லை ஒரு சில தொகுதிகளை நீங்கள் சொல்கிறீங்க அதையெல்லாம் சரி செய்யப்படும் எதிர்காலத்தில் அப்படிங்கிற ஒரு கருத்து இருந்திருந்தால் போய் இருந்தால் அதெல்லாம் கவலை இல்ல அப்படி பார்த்தா திமுக இருக்கிற கூட்டணி கூட அண்ணா திமுக வந்து எல்லாமே தான் ஜெயிச்சிருக்கு அதெல்லாம் வேற அதாவது ஒவ்வொருலயும் நடந்து முடிந்ததெல்லாம் வேற ஒவ்வொரு தேர்தலும் மாறுபட்ட கருத்தா இருக்கு ரெண்டாயிரத்தி பதினால வேற மாதிரி போட்டிட்டாங்க ரெண்டாயிரத்தி அதுக்கு அடுத்த வருது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வேறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படி மாறுபட்ட கூட்டணிகளாம் மாறி மாறி அமைச்சிட்டு இருப்பாங்க ஆகவே அந்தந்த தேர்தல் போது அந்தந்த செயல் வருகின்ற போது சூழ்நிலைக்கு தப்பவாறு வெற்றி தோல்வி அமையும் ஆகவே ஒரு கட்சி தோல்வி அடைஞ்சால் மறுபடியும் தோல்வி இடம் கிடையாது நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் திமுக ரெண்டே இடம் தான் வந்தது புரியுதுங்களா ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அண்ணா திமுக நாலு இடம் தான் வந்தது ஆக திமுக அழிஞ்சு போச்சா இல்லை அண்ணா திமுக அழிஞ்சு போச்சா அதெல்லாம் கிடையாது இதே பாருங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் திமுக தமிழகத்தில் ஒரு இடம் கூட நாடாளுமன்றத்தில் வெற்றி பெறல இப்போ வெற்றி பெற்றுக்குல்ல ஆக அவ்வப்போது மாறி மாறி தான் அரசியல் வரும் அதுக்காக இந்த பின்னடைவு என்பதெல்லாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு பரப்புகின்ற ஒரு பொய்யான செய்தி முன்னாள் இந்த கருத்து தான் சொல்லியிருக்காரு அவர் வேறு பத்திரிகையில் தினத்தந்தி பத்திரிகையில் வந்திருக்குது ஆறு ஆறு அதிமுக பாஜக இணைந்து போட்டியிருந்தால் பதினாறு இது மாதிரி கருத்து தவறு சொல்லியிருக்காரு வேற எந்த கருத்தையும் சொல்லலை இந்த பத்திரிகையில் வந்த செய்திகளை ஊடகம் நம்மளை கேட்குறீங்க அது சொல்லியிருக்கிறாங்க அது உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும் பத்திரிகைகளையும் ஊடகத்திலையும் திருச்சி போடுறீங்க அதுதான் இந்த பத்திரிக்கை வந்து பாருங்க ஆக இதையெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு தேவையில்லாத ஒரு கருத்தை வெளியிடுவது பொருத்தமாக இருக்கு அதெல்லாம் முடிந்து போனது இனிமேல் பேசி என்ன பிரயோஜனம் முடிந்து போனதை பற்றி பேசுவதற்கு அவசியம் இல்லை வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிரியோடு சேர்ந்து ஒரு குழப்பத்தை தொடர்ந்து விளைவித்துக் கொண்டு கொண்டார் எனவே நீங்களாம் நீங்கள் ஊடகம் நம்பம் பார்த்துக்கணும் என்னென்னலாம் பேசுகிறீங்க மூணா போச்சு நாலாக போச்சு ரெண்டா போச்சு ஓட்டு சிதறீங்க ஒரு சதவீதம் அதிகமாக இருக்குது அதெல்லாம் பிரிஞ்சு போங்காட்டி தான் ஒரு சதவீதம் கூடுதலாக வந்துருக்குது சார் இது சார் போனதற்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்னாச்சு சொல்லுங்கள் அப்போ மட்டும் நாடாளுமன்ற அப்போ அதுக்கு பின்னாடி வந்து சட்டமன்ற தேர்தல் என்னாச்சு அதை நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்களே இது சட்டமன்ற தேர்தல் வேறு நாடாளுமன்ற தேர்தல் வேறு மக்கள் பிரித்து பார்த்தா ஓட்டு போடுறாங்க நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் கூட இடைத்தேர்தல் இருந்தது நல்லா புரிஞ்சு நிலக்கோட்டை நிலக்கோட்டையில் அண்ணா திமுக இருபத்தி ஆயிரம் ரோட்டில் ஜெயிக்கிறார் அங்கே திமுக வேட்பா போனோம் தோக்குது நாடாளுமன்றத்தில் நாற்பதாயிரம் ரோடு கூடுதலாக வாங்குகிறார் அங்கே மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வு உள்ளவர்கள் எந்த சமயத்தில் எப்படி வாக்கள் அப்படி வாக்களிப்பார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் என்பதை திடமாக சொல்ல எந்த கருத்து நீங்க தான் திருச்சி போடுறீங்களே கிடச்சா போது ஒரு வார்த்தை சொன்னதை உடனே கேட்குற அருவார் யார் வேணாம்னு சொல்லுவாரு அவருக்கு எங்களுக்கு என்ன சம்மதம் வேண்டுமென்ற திட்டமிட்டு குழப்பது போனதற்கு நூறு சொன்னார் பாருங்க யாரு ஒரு ஹவுசிங் மினிஸ்டர் என்ன ரகுபதி திரு ரகுபதி பேசுகிறார் சொங்காட்டை என்னங்கன்னா அவருக்கு அதிமுக என்ன சம்பந்தம் திட்டம் வந்து ஒரு குழப்பத்தை வர வைக்கிறது ஏதாவது அதிமுக பற்றி ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் செய்து வரணும் அதை எடுத்து போடுறாங்க ரகுபதியெல்லாம் அதிமுக பேசுவது அருகதே கிடையாது ஏன்னா அதிமுக வேட்டி மாற்றி கட்டிகிட்டு போனவர் அதிமுக அவருக்கு அடையாளம் காட்டப்பட்ட கட்சி அதிமுக கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் தலைமை அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது அமைச்சராக்கினாங்க அடையாளத்தை காட்டினாங்க அந்த அடையாளத்தை வச்சு தான் திமுகவுக்கு போய் எங்களை பற்றி பேசுவதுக்கு அறிகுறி கிடையாது இப்படித்தான் பல தலைவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க இன்றைக்கி கூட இன்றைக்கி நீங்க கேட்டதுனால சொல்கிறேன் இல்லைன்னா மற்ற கட்சியெல்லாம் தலையிடறதில்ல இன்னைக்கு அதிகமான வாக்கு வாங்கியிருக்கிறாங்கிறாங்க என்ன அங்கே கோவிலே கிடையாது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா கூட்டணியில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருபத்தி ஆறு வாக்குகள் தான் குறை வெற்றி வெற்றி வாய்ப்பு இழந்தார் ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரத ஜனதா தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாங்க அதில் இருபத்தி ஏழு வாக்குகள் தான் அந்த விட குறைவாக தான் வாக்கு வாங்கியிருக்காரு அந்த சதவீதத்தை பார்த்தீங்கன்னா இருக்கிற அண்ணாமலை அவர்கள் குறைவான வாக்குகள் தான் பெற்றுக்காரு ஆகவே ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்ற தேர்லாம் சரி சட்டமன்ற தேர்தலும் சரி மாறி மாறி வருகின்ற பொழுது வாக்கு வித்தியாசம் மாறி மாறி தான் வரும் இப்போ கூட பாருங்கள் எடப்பாடியில் எடுத்துங்க உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் ஏழா நாடாளுமன்றத்தில் எட்டாயிரத்தி ஓட்டு குறைவு அப்போ அண்ணா திமுக பாட்டாளி மக்கள் கட்சி பாரத ஜனதா தேமுதிக எல்லா கட்சியிலும் இடம்பெற்று ஓட்டுக்கு கம்மி சட்டமன்றம் வந்தது சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி கிடையாது தேமுதிகளில் வாக்குகள் நான் நாலு நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது இதுல அண்ணா திமுக தேமுதிக தான் இந்த இரண்டு கட்சி தான் எங்களை நம்ம சேலம் எங்களுடைய பகுதியில் மற்ற அமைப்புகள்லாம் கம்மியானதாக இருக்குது இப்போ நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பது வாக்கள் நம்ம ஆக சூழ்நிலைக்கு தக்கவாறு மக்கள் வாக்களிக்கின்றது இயல்பு இதை வச்சுக்கிட்டு வெற்றி தோல்வியெல்லாம் நிர்ணயிக்க முடியாது ரெண்டாயிரத்தி மீண்டும் சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற போத்தி அல்லும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி ஆட்சி பிடிக்கும் அண்ணா திமுக தனி பெருமானையோட தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் இது தின்னம்